கவுண்டமணி மனைவியின் திடீர் மரணம் திரையுலகினரை அதிர்ச்சி அடைய செய்திருக்கும் நிலையில் பலரும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்ததோடு நடிகர் கவுண்டமணிக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். அந்த வகையில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஆன விஜய் தேனாம்பேட்டையில் உள்ள நடிகர் கவுண்டமணியின் வீட்டுக்குச் சென்று அவரது மனைவி சாந்தியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து நடிகர் கவுண்டமணியை கட்டி அணைத்து ஆறுதல் தெரிவித்தார். இந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் அதிக அளவில் பகிரப்பட்டது. இந்த நிலையில் சாந்தியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு விஜய் தனது காரில் புறப்பட்டுச் சென்றபோது அவர் சிரித்ததாக சமூக வலைதளங்களில் வீடியோவும் புகைப்படங்களும் பகிரப்பட்டு வருகிறது. ஒரு துக்க வீட்டில் கலந்து கொண்டு விட்டு வீட்டுக்கு செல்லும் போது சிரிக்கலாமா என பலரும் விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். மேலும் விஜய் இதுபோல நடந்து கொள்ளக்கூடாது என சிலர் கண்டனம் தெரிவித்ததையும் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் விஜய் சிரித்ததற்கு என்ன காரணம் என்பது குறித்தும் கவுண்டமணியே விஜயை சந்தித்த போது லேசாக புன்னகைத்தார் என பதில் கொடுத்து வருகின்றனர் தமிழக வெற்றிக் கழகத்தினர். அதாவது கவுண்டமணி வீட்டிலிருந்து விஜய் புறப்பட்டுச் சென்ற போது ஒருவர் லேசாக அவரது காலை மிதித்து விட்டார். இருந்த போதும் விஜய் சாதாரணமாக அவரது காரை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது கூட்டத்தில் யாரோ ஒருவர் விஜயின் காலை தெரியாமல் மிதித்து விட்டார். அப்போது மற்றொருவர், நீதான் கால மிதிச்சிட்ட, உன் மேல கேஸ் போட போறாங்க என சொன்னார். இதனைக் கேட்டு விஜய் லேசாக புன்னகைத்துவிட்டு தனது காரில் ஏறிச் சென்றார். மேலும் விஜய் கவுண்டமணியின் வீட்டுக்குள் அஞ்சலி செலுத்திய போது விஜயை பார்த்ததும் ஒரு நொடி கவுண்டமணியே புன்னகைத்தார். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என கேட்டு வருகின்றனர். இதனால் இரு தரப்பிலேயும் தற்போது ட்விட்டரில் வார்த்தை யுத்தம் ஏற்பட்டிருக்கிறது.